திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது வினை பயன்கள் எல்லாம் நம்மளை பற்றாமல் இருக்கிறதுக்கு நம்ம தரிசனம் செய்ய வேண்டிய ஸ்தலம் ஆப்புடையார் கோயில், திருஆப்பனூர். பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு ஸ்தலங்கள் வரிசையில் ரெண்டாவது தலமாக இருக்கிறது இந்த திருஆப்பனூர். இந்த தல இறைவனை வழிபடுறவங்களுக்கு எல்லாம் வினை பயன்கள் பற்றாது அப்படின்னு சம்பந்தர் வந்து அவரோட பதிகத்தில் பாடல்களில் வந்து பாடியிருக்கார். வாத நோய் தீர்றதுக்கும் இந்த தலம் வந்து ஒரு பரிகார தலமாக இருக்கு. இங்கே இருக்கிற இறைவனுடைய பெயர் ஆப்புடையார், அன்ன வினோதர் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. இறைவியுடைய பெயர் குரவங்கமல் குழலம்மை, சுகந்த குந்தலாம்பிகை அப்படிங்கிற பேரும் இருக்கு. இந்த தலத்துக்கு திருஞான சம்பந்தருடைய பதிகம் ஒன்று இருக்கு. இந்த சிவஸ்தலம் வந்து மதுரை நகரில் ஒரு பகுதியாக இருக்கிற செல்லூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. மதுரை பெரியாறு பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இருக்கு. அதில் ஏறி திருவாப்புடையார் கோயில் அப்படிங்கிற நிறுத்தம் கேட்டு அங்கே இறங்கி போனோம்னா கோயில் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதே மாதிரி சிம்மக்கல் அப்படிங்கிற ஒரு பகுதியிலிருந்து ஆற்றை கடந்து, வைகை ஆற்றை கடந்து அந்த பக்கம் போனோம்னா கோயிலை எளிதில் நம்ம அடையலாம். தலவரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, சோழாந்தகன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னன் வந்து ஒரு பெரிய சிவபக்தராக இருந்தார். அவர் எப்போவுமே வந்து சிவபூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவார். ஒரு முறை வேட்டையாடுறதுக்கு காட்டில் போயிருக்கிற போது அந்த வேட்டையாடின களைப்பில் வந்து நடுக்காட்டிலே அவர் வந்து மயங்கி விழுந்துட்டார். அப்போ இதை பார்த்து பயந்த பாதுகாப்பு வீரர்கள் எல்லாமே வந்து மன்னன் வந்து களைப்பு தீர்றதுக்கு வந்து உணவு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து சிவபூஜை செய்யாமல் வந்து நான் உணவருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக இருந்தார். மன்னரை எப்படியாவது சாப்பிட வைக்கணும் அப்படின்னு நினச்ச அமைச்சர் வந்து அந்த காட்டில் கிடைச்ச ஒரு மரத்துண்டை எடுத்து அதை வந்து தரையில் ஆப்பு மாதிரி அடித்தார். அப்புறம் அதை காட்டி மன்னர் வந்து மன்னர்கிட்ட சொன்னார், இங்கே ஒரு சுயம்பு லிங்கம் இருக்குது, நீங்கள் வந்து அதை பூஜை செஞ்சதுக்கப்புறம் உணவு அருந்தலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொன்னார். களைப்போடு இருந்த மன்னனும் வந்து அந்த ஆப்பை சுயம்பு லிங்கம் அப்படின்னு நினச்சி வணங்கி உணவருந்து சாப்பிட்டார். களைப்பு நீங்கினதுக்கு அப்புறம் வந்து தாம் வணங்கியது லிங்கம் இல்லை, அது ஒரு ஆப்பு அப்படிங்கிறத வந்து அவர் உணர்ந்தார். உணர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டார். சிவப்பூஜை செய்யாமல் உணவருந்திய வருத்தத்தில் இறைவனிடம் வந்து தான் இது நாள் வரை இறைவனை பூஜித்தது எல்லாம் உண்மைன்னா இந்த ஆப்பிலிருந்து வந்து என்னை வந்து அருள்பாலிக்க வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். அப்படி இல்லாட்டி வந்து நான் என் உயிரை இங்கே வந்து விட்டுருவேன் அப்படின்னு சொன்னார். மன்னனுடைய பக்திக்கு மகிழ்ந்து இறைவனை வந்து அந்த ஆப்பில் இருந்து தோன்றி அருள்பாலிச்சார். SIVA ஆப்பு உடையார் அப்படிங்கிற பேர் பெற்றார். அந்த ஊர் ஆப்பனூர் அப்படிங்கிற பேர் பெற்றது. அந்த கோயிலும் ஆப்புடையார் கோயில் அப்படின்னு சிறப்பு பெற்றது. ஒரு முறை பாண்டிய நாட்டில் வந்து ரொம்ப பஞ்சம் வந்தது. மக்கள் வந்து உணவு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஆப்புடையார் கோயிலுடைய அர்ச்சகராக இருந்தவர் சிவபூஜைக்காக வந்து கொஞ்சம் நெல்லை பயிர் செஞ்சு அதை வந்து நிவேதனமாக செஞ்சுட்டு வந்தார். ஊரில் இருக்கிற மக்கள்லாம் உணவு இல்லாமல் வாடும்போது இறைவனுக்கு மட்டும் நிவேதனமா அப்படின்னு அர்ச்சகரை வந்து ரொம்ப துன்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க மக்கள். கோயில் அர்ச்சகரும் வந்து வருத்தப்பட்டு இறைவன்கிட்ட முறையிட்டார். அப்போ இறைவன் வந்து அசிரீரியாக வந்து அவர்கிட்ட சொன்னார், வைகை ஆற்றுல இருக்கிற மணலை எடுத்து உலையிடு சம, அது வந்து அன்னமாக மாறும் அப்படின்னு அர்ச்சகர்கிட்ட அசிரீரியாக சொன்னார். அர்ச்சகரும் அவ்வாறே வந்து செஞ்சு வைகை நதி மண் எடுத்து உலையிட்டு அது வரும்போது சாதமாக வந்துச்சு. அதை வந்து இறைவனுக்கு நைவேத்தியமாக வச்சார். அந்த ஊரோட மக்களுடைய பசியையும் அதை வச்சு தீர்த்தார். இதனால் இந்த தல இறைவனுக்கு அன்ன வினோதன் அப்படிங்கிற பேர் வந்தது. இந்த ஆலயத்துக்கு கோபுரம் கிடையாது, ஒரு முகப்பு வாயில் மட்டுமே இருக்குது. முகப்பு வாயிலுக்கு மேலே வந்து ரிஷபாருடரா SIVA, PARVATI, MURUGAN, விநாயகர் சுதை வடிவத்தில் காணப்படுறாங்க. வாயில் வழியே உள்ளே போனோம்னா எய்தாப்பில் இருக்கிற மண்டபம், அதில் வந்து கொடிமரம், பலிபீடம், நந்தி எல்லாத்தையும் நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இறைவன் சன்னதி வந்து கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. அம்பாள் சன்னதியும் சுவாமி சன்னதிக்கும் நடுவில் வந்து சுப்பிரமணியருக்கு சன்னதி இருக்குது. இந்த மாதிரி வந்து இறைவன், அம்பாள், சுப்பிரமணிய சன்னதி மூவரும் கிழக்கு நோக்கி நமக்கு காட்சி தர்றாங்க. இந்த மாதிரி இருக்கிற ஒரு அமைப்பை வந்து சோமஸ்கந்த அமைப்பு அப்படின்னு கூப்பிடுறது வழக்கம். பிரகாரம் சுற்றி வரும்போது இறைவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து தலவிருட்சமாக இருக்கிற குரவ மரம் இருக்கு. மரத்தடியில் விநாயகர் தரிசனம் தர்றாரு. வள்ளி தெய்வானை பக்கத்தில் இருக்கிற MURUGAN வந்து மயில் மீது உட்கார்ந்து காட்சி தர்றார். இந்த தலத்தில் வந்து கல்லால் ஆன சுமார் 5 அடி உயரமுள்ள நடராஜர் சிவகாமி அம்மன் சிலை வந்து இருக்கு. பக்கத்திலே மத்தளம் வாசிக்கிற மாதிரி வந்து நந்திதேவர் தனி சன்னதியில் காட்சி தர்றாரு. சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாம் நிறைஞ்ச இந்த சிலா உருவங்கள் வந்து இந்த தலத்தில் இருக்கிறது ஒரு பெரிய சிறப்பம்சம்.
இதை தவிர இங்கே இருக்கிற நடராஜரும் சிவகாமியோட இருக்கிற மண்டபத்தில் உள்ள தூண்கள் எல்லாம் வந்து அழகிய சிற்பங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. நவகிரக சன்னதியும் கோயிலில் இருக்குது. இந்த தலத்துக்கான சம்பந்தர் பாடியிருக்கிற பதிகம் வந்து முதலாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. இந்த பதிகத்துடைய ரெண்டாவது பாட்டில் அவர் இறைவிய குரவங்கமல் குழலால் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த தலத்தில் இருக்கிற பெருமான வழிபடுறவங்களுக்கெல்லாம் வினை பயன் பற்றாது அப்படின்னு போற்றுகிறார் சம்பந்தர். தன்னோட பதிகத்தில் ஒவ்வொரு பாடல்லையும் இந்த விஷயத்தை வந்து அவர் சொல்கிறார். அவர் பாடலில் சொல்கிறாரு, முற்றுஞ்சடைமுடிமேன் முதிரா இளம்பிறையான் ஒற்றை படவரவம் அது கொண்டரை கணிந்தான் சென்றமிழ் சீரானை திருவாப்பனூரானை பற்று மனமுடையார் வினைப்பற்று அறுப்பாரை செய்ய கலிங்கத்தார் சிறுத்தட்டுடையார்கள் பொய்யர் புறங்கூற புரிந்த வடியாரை ஐயமகற்றுவான் அணியாப்பனூரானை பைய நினைத்தெழுவார் வினைப்பற்று அனுப்பாரே. ஆப்புல இருந்து வெளிப்பட்டு பாண்டிய மன்னனுக்கு அருள் செய்ததாலையும் வைகை ஆற்று மணலை அன்னமாக்கி அருள் செய்ததாலையும் இந்த தல இறைவன் நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். நம்மளும் வந்து இந்த தல இறைவனை வழிபட்டு நமக்கு இருக்க வினைகள் எல்லாம் நம்மளை வந்து அற்று நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல வளம் பெறணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளும் ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போய் அம்மனையும் அப்பனையும் தரிசனம் பண்ணி எல்லா அருளும் எல்லாரும் பெறணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம PARVAti பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய SIVA னை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.